திமுகவினுடைய அற்ப புத்தி ஒன்னொன்னா வெளியே வந்துட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி பாக்குற ஒரு ஒரு நபர்களும் சொல்றாங்க. ஆளுநர் அவர்களுடைய கொடுக்குற பட்டம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு நிராகரிச்சுட்டு போன பொண்ணுடைய டோட்டல் ஹிஸ்டரியும் வந்து அண்ணாமலை எடுத்து வெளியே ஒண்ணு ஒன்னா விட்டுட்டு இருக்காரு. என்னது இதெல்லாம்? நீங்க எதுக்கு படிப்புல வந்து இந்த மாதிரியான விஷயங்களை காமிக்கிறீங்க? நாளைக்கு நீங்க ஒரு ஸ்டேஜ்ல இதே மாதிரி கொடுக்கும் போது திமுகவை பிடிக்காத ஒரு நபர்கள் உள்ள வராங்க, உங்ககிட்ட இருந்து அவார்டை வாங்க மாட்டேன், இல்ல எனக்கு எதுவுமே வேணான்னு மறுத்துட்டு போனா உங்களுடைய நிலை உங்களுக்கு என்ன புரியுதான்னு சொல்ற மாதிரி நிறைய கேள்விகளை கேட்டிருந்தார் அண்ணாமலை அவர்கள். அது மட்டும் இல்லாம திமுக நிர்வாகியினுடைய மனைவி அப்படிங்கறத தெள்ள தெளிவா காமிச்சு இந்த குடும்பம் கிட்டத்தட்ட 1.25 கோடி ஏதோ மோசடி பண்ணி இப்ப லக்ஸரியா வாழ்ந்துட்டு இருக்காங்க, உல்லாசமா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பல பதிவுகளையும் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. இன்னும் டெப்தா நாட்டு நடப்பு என்ன, அண்ணாமலை அவர்களுக்கு இந்தியர்கள் கிட்ட இருந்து ஒரு பெரிய போன் கால் வருது, முக்கியமான விஷயம்னு நிறைய விஷயங்கள் பேசலாம். அண்ட் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் தீபிகா. முதல்ல தூய்மை பணியாளர்களை பத்தி ஆரம்பிப்போம். என்ன தீபிகா, அதான் முடிஞ்சிருச்சு, நீதிமன்றத்துல இருந்து ஒரு உத்தரவு வந்துச்சு, ராத்திரியோட ராத்திரியா அப்புறப்படுத்திட்டாங்க, இதுக்கு மேல பேசுறதுக்கு என்ன அப்படின்னு இருந்துச்சுன்னா, நான் நேத்து போட்ட ஒரு வீடியோவில இதுக்கு மொத்தமா ஒரு அச்சுன்னு ஒண்ணு இருக்கும்ல, ஏதோ ஒரு வேலை பண்ணி பொதுநல வழக்கு போட்டு இதை முழுக்க முழுக்க திசை திருப்பினது யாரு அப்படிங்கிறத நேத்து வீடியோல நான் பேசியிருந்தேன். இன்கேஸ் நீங்க அதை பார்க்கலன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இந்த வீடியோலயும் உங்களுக்கு தெரியணும்ல, நான் ஏன் ஒரு 2-3 வீடியோல கண்டினியூஸா அதை மென்ஷன் பண்றேன்னா இது என்னன்னு புரியணும், எல்லாருக்குமே தெரியணும் அப்படிங்கிறதுனால. திமுகவிலேயே நிர்வாகி, ஆஹா அப்படி சொல்லக்கூடாது, திமுகவிலேயே ஊர்ன ஒரு நபர் அப்படின்னா அது வந்து தேன்மொழி. இவங்க வந்து சேகர் பாபு, அமைச்சர் சேகர் பாபு கிட்ட, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட எல்லாம் வந்து போட்டோஸ் எடுத்திருக்காங்க. அவங்க வந்து முக்கியமான ஆள், சைட்ல வந்து மகளிர் மன்ற தலைவிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அண்ட் இவங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா திமுகவினுடைய நிர்வாகிகள் பல பேரை நியமிக்கிற அளவுக்கான ஒரு சூப்பரான ஒரு பர்சன், பயங்கர எஃபிஷியன்டான ஒரு பர்சன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ திமுக என்ன பண்றாங்க அப்படின்னா தேன்மொழி அப்படிங்கிற இந்த ஒரு பெண்ணை வச்சுதான் பொதுநல வழக்க போட வைக்கிறாங்க. இவங்களால எங்களுக்கு வந்து கஷ்டமா இருக்கு, ரோட்ல போயிட்டு வர முடியல, நிறைய பாதுகாப்பு இல்லாம இருக்கு அப்படிங்கிற மாதிரி சம் விஷயத்த வந்து இவங்க என்ன பண்றாங்க, துப்புரவு பணியாளர்கள், தூய்மை பணியாளர்களுக்கு எதிராக இவங்க வந்து ஒரு வழக்கை தொடர்றாங்க. இந்த ஒரு வழக்கு என்ன ஆகுது அப்படின்னா போகுது கோர்ட்ல இருந்து டப்புன்னு ஒரு விஷயம் சொல்றாங்க, சுதந்திர தினம் வருது, அங்க கொடியேற்றணும், நிறைய பிரச்சனைகள் போயிட்டு வந்துட்டு இருக்கிற மக்கள் எல்லாருக்கும் வந்து இக்கட்டான சூழ்நிலைகளை வந்து அது உருவாக்குது, அதனால நீங்க இங்கெல்லாம் இருக்கக்கூடாது, இரவோடு இரவா என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, போலீசார் எல்லாரையுமே அப்புறப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு திடுதிப்புன்னு ஒரு ஆர்டர் ஒண்ணு வருது. இந்த ஆர்டரை பார்த்த உடனே நாங்க எங்கேயுமே போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி அங்கவே ஸ்டப்பனா நிக்கிற பர்சன்ஸை அடிச்சு இழுத்து உள்ள தூக்கிட்டு போறாங்க. அண்ட் இந்த தேன்மொழி யாருப்பா அப்படின்னு சொல்லி சுத்தி பார்க்கும் போதுதான் இவங்க திமுகவை சார்ந்தவர்கள். அப்போ திமுகவே ஒரு கேஸ் போட்டு அவங்களே திரும்பவும் உள்ள கூட்டு போய் இவங்களுடைய தீர்ப்பே வந்து அனைத்தும் நினைத்தது நடந்தது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரியான விஷயங்களை நிரூபிச்சு காட்டிட்டாங்க பாரு அப்படின்னு சொல்லும் அளவுக்கு மாறி இருக்கு. அண்ட் அடுத்த கட்டமா 155 பாகிஸ்தான் ஆர்ம்டு ஃபோர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாமே இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எப்போன்னு கேட்டீங்கன்னா, ஆபரேஷன் சிந்தூர் இந்தியாவின் சார்பில் நடத்தப்பட்டுச்சு இல்லையா, இந்த ஒரு பயங்கரமான ஒரு போர்ல 155 நபர்கள் இறந்திருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. பட் ஆஸ் பிஃபோர் நம்ம எல்லாருமே உங்க சைட்ல எவ்வளவு பேர் இறந்திருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது பாகிஸ்தான் தரப்புல இருந்து ஒழுங்கான சரியான ஒரு நம்பர்ஸ் சொல்லவே இல்லை. நாங்க அதெல்லாம் சொல்ல மாட்டோம், ஏன்னா அது வந்து அவங்க இத்தனை பேர் இறந்திருக்காங்கன்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு அது கஷ்டம், ஒரு இழப்பு, அசிங்கம் அப்படின்னு கூட வச்சுக்கலாமே. ஆனா இன்னைய தேதிக்கு 155 பேர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்களுடைய அபிஷியல் சேனல்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஏன் நான் திடீர்னு சொல்றேன் அப்படின்னா, ஒரு பக்கம் அமெரிக்கா நம்ம இந்தியாவினுடைய பாரத பிரதமர் மோடி அவர்களை மிரட்டுறாங்க, இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் நம்மள மிரட்டுறாங்க. இந்த ரெண்டு மிரட்டலுக்கும் காரணம் என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் சிந்து நதி ஒப்பந்தத்தை நீங்க வந்து கேன்சல் பண்ணிடுங்க, மொத்தமா வந்து நிறுத்திடுங்க, எங்களுக்கு தண்ணி வர மாதிரி பண்ணுங்க, எங்களுக்கு தண்ணி வேணும், அதை நீங்க வந்து கொடுக்கல அப்படின்னா நடக்கிற விஷயங்களே வேற அப்படின்னு சொல்லிட்டு தில்லான ஒரு ஒரு பயங்கரமான ஒரு வெஞ்சன்ஸான ஒரு விஷயமா நம்ம மேல வந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. எங்க கிட்ட அணு ஆயுதங்கள் அதிகமா இருக்கு, உங்களை தாக்குவோம், உங்களை நாங்க சும்மா விட மாட்டோம், உங்க எல்லாரையுமே அழிச்சிருவோம், பாதி பேர் அழிஞ்சிருவீங்க, அப்படி முடியலையா உங்களை அழிச்சிட்டு நாங்களும் அழிஞ்சிருவோம் அப்படிங்கிற அளவுக்கு பேசியிருக்காங்க. சோ ஒரு பக்கம் மிரட்டல் இந்தியாவுக்கு அப்படின்னு பார்க்கும்போது பாகிஸ்தான், இன்னொரு புறம் அமெரிக்காவில ட்ரம்ப். இவர் பண்ற விஷயங்கள் கொஞ்ச நஞ்சம் கிடையவே கிடையாது. அவர் கேட்கிற ஒரு விஷயம் என்ன தெரியுமா, எங்களுடைய வேளாண் பொருட்களை, எங்களுடைய வேளாண் துறையை நீங்க உங்க இந்தியாவில இம்ப்ளிமெண்ட் பண்ணி இதை வந்து சிறப்பு மிக்க ஒரு பிராண்டா நீங்க மாத்தி கொடுக்கணும் அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா பாரத பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் உன்னுடைய பிராண்டை, உன்னுடைய வேளாண் துறையை நான் இங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணேன் அப்படின்னா என் மக்கள் பாதிக்கப்படுவாங்க, லைக் இந்தியர்கள் எல்லாருமே பாதிக்கப்படுவாங்க. இங்க இருக்கிற இந்தியாவில விளையக்கூடிய எல்லா வேளாண் ப்ராடக்ட்ஸ்க்கும் நான் வந்து அங்கீகாரம் கொடுத்து இதுதான் என்னதுன்னு நான் நினைப்பேனே தவிர உன் ப்ராடக்ட் இங்க கொண்டு வர மாட்டேன் அப்படின்றத ரொம்ப கிளாரிட்டியா கிளியர் கட்டா அமெரிக்காவுக்கு தெள்ள தெளிவா வந்து அப்படிதான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அவ்வளவு அதிக அளவோடு அதிகாரத்தோட இவர் சொல்லியிருக்காரு, என் மக்கள் எனக்கு முக்கியம் அப்படிங்கிறத. சோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மூக்குடைப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். சோ உடனே என்ன பண்றாரு, நான் வந்து வரி ஏத்துறேன் வரி ஏத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு 50% வரைக்கும் வரி ஏத்திட்டாரு. அண்ட் அடுத்த கட்டமா அமெரிக்கா கொடுக்குற இன்னொரு மிரட்டல் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் நீங்க வாங்கவே கூடாது அப்படின்னு சொல்லி அமெரிக்கா பயமுறுத்துது. ஆனா எப்பவுமே சராசரியா ஒரு நாளைக்கு ஜூலை மாசம் மட்டும் அப்படின்னு பார்க்கும்போது 1.6 மில்லியன் கிட்ட நம்ம எடுக்கிறோம். ஆனா அப்ப நம்ம எடுத்துட்டு இருந்தோம்ல, அதையும் தாண்டி சூப்பர்ல அப்படின்னு சொல்லும் வகையில ஆகஸ்ட் மாசத்துல இருந்து 2 மில்லியன் பேரல் அளவுக்கு உயர்த்தி அதை அவ்வளவு அளவுக்கு நம்ம வாங்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இப்போ 1.6 எங்க, 2 எங்க, இப்படி வாங்கக்கூடாது வாங்கக்கூடாதுன்னு மிரட்ட மிரட்ட நம்ம அதிக அதிகமா நம்ம வாங்குறது இன்னும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அமெரிக்காவுக்கு நம்ம மேல கோபம் அதிகமாயிட்டே இருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயம் நான் ஏன் சொல்றேன்னா, நான் இந்தியாவுக்காக நான் போராடுறேன், நான் நிற்பேன், நான் ஸ்டப்பனான ஒரு முடிவு எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தில்லா பயங்கர தைரியமா பாரத பிரதமர் மோடி அவர்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாரும் பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். கரெக்டா? ஆமா, சரி, ஓகே, நீங்க கேக்குறீங்களா, நான் ஓகே வேளாண் ப்ராடக்ட்ஸை நான் கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கினா நம்மளுடைய நிலைமைகள் என்னன்னு யோசிச்சிங்களா? நம்மளுக்காக யோசிக்கிறாரு அப்படிங்கும்போது ஆப்வியஸ்லி இவர் என்ன நல்லா வேலை பாக்குறாரா, ஊழல் பண்ணாரா, அப்படி பண்ணாரு இப்படி பண்ணாருன்னு பேசுறதை தாண்டி நம்மளுக்கான விஷயங்கள் நடக்குது அப்படிங்கும்போது பாராட்ட வேண்டிய கடமைகளும் நம்மளுக்கு இருக்கு. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல அப்போ நம்ம மாதிரி பிரதான எதிர்கட்சியா இருக்கிற ராகுல் காந்தி அவர்களும் பாராட்டணுமா இல்லையா? அதெல்லாம் விட்டுட்டு ட்ரம்ப் என்ன சொல்றாரோ அதுதான் சரி, இவர் வந்து நம்மளுக்காகலாம் இவர் பாக்குறவரே கிடையாது, நம்மளுக்கு பிரச்சனையை கொண்டு வரணும்னே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரு சில விஷயங்களை அவங்களுக்கு ஃபேவரா பேசிட்டு இருக்காங்க. இவரை பத்தி பேசும்போது தான் இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. அண்ட் இண்டிபெண்டன்ஸ் டேக்காக, சுதந்திர தினத்துக்காக கொடியேற்றம் நடக்குது அப்படிங்கும்போது ஆப்வியஸா வந்து எதிர்கட்சியா இருக்கிறவங்க எல்லாருக்குமே அழைப்பு அப்படிங்கிறது போகுது. அந்த வகையில காங்கிரஸை சார்ந்த ராகுல் காந்தியை நாங்க முக்கியமான ஆட்கள் எல்லாருக்குமே அழைப்பு போகுது, டெல்லியில இருக்கிற செங்கோட்டைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஆனா இந்த வாட்டி நாங்க வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுப்பு தெரிவிச்சு அவங்க அவங்களுடைய தலைமையிலேயே என்ன பண்றாங்க, கொடி ஏத்தி கொட்டும் மழையில சல்யூட் எல்லாம் போட்டுட்டு இருக்காரு. கொட்டும் மழையில ஏத்தும் போது பண்ணணும்னா கொட்ட மழையா இருந்தா என்ன, இடியா இருந்தா என்ன, நம்மளுடைய கொடி அதுக்கு நம்ம கொடுத்துதானே ஆகணும். இந்த விஷயத்த என்ன பண்றாங்க அப்படின்னா, கொட்டும் மழையில பாருங்க எங்களுடைய ஆள் வந்து சல்யூட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு. என்ன அதுல பெருசா நோட்டீஸ் பண்றதுக்கு என்ன இருக்கு? இப்போ இது வந்து ஒரு பெரிய விஷயமா மாறினது. பாஜக தரப்புல இருந்து கேட்கறது என்னன்னா, எதிர்கட்சியாக இருந்தாலும் நீங்க வந்திருக்கணும் இல்லையா, வந்து அங்க உட்கார்ந்துருக்கணும்ல, நீங்க ஏன் புறக்கணிச்சீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்போதுதான் அவங்க சைட்ல இருந்து ஒரு ரிப்ளை சொல்றாங்களாம். போன வருடம் நாங்க வரும்போது எங்களுக்கு 4வது ரோல தான் நீங்க இடம் கொடுத்தீங்க, நாங்க வரோம் அப்படின்னா எங்களுக்கு நாங்க ஒரு எதிர்கட்சி அப்படிங்கும்போது எங்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை நீங்க கொடுக்கணுமா இல்லையா அப்படின்னு காங்கிரஸ் கேட்டதா சொல்லப்படுது. ஆனா அதை நம்ம கொஞ்சம் உற்று நோக்கணும், ஜூம் பண்ணி அப்படின்னா முன்னாடி இருக்கிற 3 வரிசையிலையும் நமக்காக ஒலிம்பிக் போட்டியில கலந்துகிட்ட ஒரு ஒரு நபர்களையும் முன்னாடி இருக்கிற 3 சீட்லையும் ஆக்குபைடு பண்ணி இந்தியாவுக்காக நீங்க வந்து போயிருக்கீங்க, உங்களை கௌரவிக்கும் வகையில, உங்களை ஹானர் பண்ணணும் அப்படிங்கிற வகையில, பெருமைப்படுத்தணும் அப்படிங்கிற வகையில உங்க எல்லாருக்கும் வந்து முன்னாடி உட்கார்றதுக்கான இடம், நீங்க தான் எங்களோட சீஃப் கெஸ்ட் அப்படின்னு சொல்லி உட்கார வைக்கிறாங்க. இன்கேஸ் அவருடைய கோபம் நியாயமானதாக இருந்திருந்தால் அவங்களுடைய கூடயே பாஜகவை சேர்ந்த முக்கிய ஆட்கள் எல்லாரும் முன் சீட்ல உட்கார்ந்துட்டு அந்த ஒலிம்பிக் பர்சன்ஸ் எல்லாரையும் உட்கார வச்சுட்டு இவரை மட்டும் 4வது சீட்ல உட்கார வச்சிருந்தா கோவப்பட்டிருக்கலாம். முன்னாடி இருக்கிற 3 சீட்லயும் அந்த நபர்கள் தான் ஆக்குபைடா இருக்காங்க. அண்ட் பின்னாடி இவங்க கூடயே தான் மிச்ச நிர்வாகிகள்லாம் இருக்காங்க. அப்படிங்கும்போது இவங்க ஏன் அங்க போய் ஒரு ஈகோவை காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு கூடுதல் கேள்வியும் இருந்துச்சு.
ஃபோர்த் ரோல அலோகேட் பண்ணதாயா பிரச்சனை அப்படின்னு சொல்லும் வகையில மாறின இந்த ஒரு பிரச்சனையை தாண்டி இப்ப அண்ணாமலையை பத்தி நம்ம பேச வேண்டிய டைம் வந்துருச்சு. சோ இந்தியர்கள் எல்லாரும் அண்ணாமலை அவர்களுக்கு கால் பண்ணி சுதந்திர தினத்தை இங்க கொண்டாடலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அபுதாபி துபாய்க்கு கூப்பிடுறாங்க. சோ இவர் திடீர்னு அங்க போறாரு. பார்க்கணுமே அவருடைய விசிட்டை, பார்க்கணுமே அவருடைய என்ட்ரியை, நீங்களுமே பாருங்களேன். அவ்வளோ அளவுக்கு சூப்பரான ஒரு வரவேற்பு அவருக்கு. எல்லாருமே வாங்கன்னு சொல்லிட்டு அவரை அரவணைச்சு கூட்டிட்டு வர்றதாகட்டும், அவரை welcome பண்றதாகட்டும், அந்த ஒரு டீம் அங்க இருந்து எல்லாருமே சூப்பரா கைட் பண்ணி அவ்வளோ அளவுக்கு ஒரு பாசத்தோட அவங்க கைடன்ஸ் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா என்னவோ நம்மளே போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல். உண்மையாவே இவருக்கு நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் சூப்பரா சொல்லுவாரு, இவர் வந்து படிச்ச மேதாவி அப்படின்னு சொல்லுவாரு. படிச்ச அதான் கற்றவனுக்கு செல்லும் இடம் எல்லாமே புகழ் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் போடுவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாவே ஆமால அப்படின்னு தோணுன ஒரு மொமெண்ட் அப்படின்னா அந்த ஒரு விஷயம். ஸோ அவர் எங்க பாருங்க, படிச்சிருக்க ஐபிஎஸ் கேடர்ல இருந்திருக்காரு. ஜெயிக்கணும், அரசியல்ல புதுசா ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைச்சாலும் பலவிதமான தடுங்கல்கள். ஆனாலும் அவருடைய welcome அப்படிங்கிறதும் அண்ட் ஊர் ஊரா நாடு நாடா எங்க போனாலும் அவருக்கான ஒரு மரியாதை அப்படிங்கிறது இன்னைய தேதி வரைக்கும் குறையல. சூப்பரா ஆப்வியஸா ஒர்க் ஆகுது எல்லா பிளேசஸ்லயும். ஸோ இங்கே போறாரு. அண்ட் இந்தியாவுக்கும் யுஏஇக்கும் ஹிந்து கோவில் அப்படின்னு சொல்லி ஒன்று கட்டப்பட்டுச்சு. அதுதான் நம்மளுடைய நட்புக்கான ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு கோயிலையும் நான் போய் பார்வையிட்டுட்டு வருவேன் அப்படின்னு சொல்லி போயிருந்தாரு. அதனுடைய கிளிப்ஸ் எல்லாத்தையும் சமூக வலைத்தளங்கள்ல நம்மளால ஆப்வியஸா பார்க்க முடியுது. ஸோ அங்கேயும் போயிட்டு சுதந்திர தின விழாவில் கலந்துகிட்டாரு. எல்லாரையும் வந்து ஹாப்பி பட வைக்கிற மாதிரி அவரோட ஸ்பீச் எல்லாமே சூப்பரா இருந்தது. அது மட்டும் இல்லாம இங்க நம்மளுடைய ஆட்களை எப்படியெல்லாம் விமர்சனம் பண்ணணுமோ, என்னெல்லாம் சொல்லி கிழிக்கணுமோ அந்த வேலையும் அவர் சிறப்பா பண்ணிட்டு இருக்காரு. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? அண்ணாமலை அவர்களுக்கு அவங்க கொடுத்திருந்த welcome பார்க்கும்போது உங்களுக்கு எவ்வளவு ஹாப்பியா இருந்துச்சு? அவரு சூப்பர்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் வந்து அண்ணாமலை சூப்பர் அப்படின்னு நினைச்சிருந்தீங்கன்னா அண்ணாமலை சூப்பர் அப்படின்னு சொல்லி நீங்க எங்க இருந்து பாக்குறீங்க அப்படிங்கிற உங்களுடைய ஊருடைய பெயரையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ் செக்ஷன்ல போடுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்னொன்னு உடனே கூட நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.